கொல்லா சமுதாய மக்கள் மகாபாரதத்தில் வரும் யுவதி ராஜா மரபினர் என கூறப்படுகிறது. இவர்களுடைய கிளை சாதிகளும் மகாபாரதத்தில் வரும் யுவதி ராஜாவுடைய மரபினராகவே கருதப்படுகிறது. யுவதி ராஜாவுக்கு ஆறு மகன்கள். அதில் கடைசி மகனாகிய கரியவாலாவுக்கு ஒரு மகன். அவரின் பெயர் ஆவுலு அமிர்தமையா. இவருக்கு ஒளிராஜு என்றும் சிம்ஹாதிரி ராஜு என்றும் மகன்கள் இருந்தனர். இந்த மரபில் வந்தவர்கள் பெத்தராஜு, எருணுகா ராஜு, நலனுகா ராஜு, போலராஜு என்பவர்கள். கொல்லா இனத்தவர்கள் மகாபாரதத்தில் வரும் இந்த ராஜாக்களின் வாரிசுகளாக தங்களை கூறுகின்றனர். மேலும் கொல்லவார்கள் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிவந்த அகிர், அதாவது ஆயர் சமூகத்தினர் ஆவார். சந்திர வம்ச சத்திரிகள் கொல்லவார் என கூறப்படுகிறது. கொல்லா நாயுடு இனத்தவர்கள் tamilnadu அரசின் பிற்படுத்தப்பட்டோர் ஜாதிகள் பட்டியலில் உள்ளனர். தெலுங்கு பேசும் யாதவர்களாக அறியப்படுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை அடிப்படையில் இந்தியாவில் இவர்கள் பதினைந்து லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்தி முப்பத்தி ஒரு பேர் உள்ளதாக ஆவணம் தெரிவிக்கிறது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில். ஆந்திராவில் தற்போதைய கணக்கெடுப்பின்படி ஏழு சதவீத மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த சமூகத்தினர் ஆந்திராவில் இருந்து தமிழகம் வந்த வடுக மரபினர்களில் இவர்களுக்கும் ஒரு குழுவினர் என கூறப்படுகிறது. இவர்களை பொதுவில் Naidu என்று அழைக்கின்றனர். இவர்கள் வடக்கிலிருந்து வந்ததால் வடுகர் என்றும் மேலும் கொல்லவாறு என்று தெலுங்கு மக்களாலும் அழைக்கப்படுகின்றனர். இந்த சமுதாயத்தினர் பதிமூன்றாம் நூற்றாண்டில், அதாவது ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு இஸ்லாமிய படையெடுப்புகளால் அரசை இழந்த பிறகு காகத்திய அரசில் சிற்றரசர்களாகவும் தளபதிகளாகவும் பணியமர்த்தப்பட்டனர். இதில் ஹரிஹரர் மற்றும் புக்கரும் அடங்குவர். பின்பு காகத்தியர்களும் வீழ்த்தப்பட்டனர். இதன் விளைவாக சுல்தான்களால் ஹரிஹரர் மற்றும் புக்கர் சிறையில் அடைக்கப்பட்டு மதமாற்றப்பட்டனர். பின்பு கம்பள நாட்டில் உள்ள கொல்லாக்களை புரட்சி செய்யாமல் தடுக்க சுல்தான் ஹரிஹரர் புக்கரை கம்பள நாட்டின் ஆளுநர்களாக நியமித்தார். இதை ராபர்ட் சீவல் அப்போதைய மதராஸ் மாகாண அரசு ஆவணத்தில் பதிவு செய்துள்ளார். சிருங்கேரி மடாதிபதி வித்யாரண்யர் அவர்கள் ஹரிஹரன் மற்றும் புக்கரை மீண்டும் வைணவ மதத்துக்கு மாற்றினார்கள். புரட்சிகர கருத்துக்களை கூறி அந்த பகுதி மக்களை படைதிரட்ட ஹரிஹர புக்கருக்கு அவர் உதவினார். இதன் விளைவாக ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் விஜயநகரம் ஹம்பியை தலைநகராக கொண்டு உருவானது.
குமார கம்பனன் விஜயநகர பேரரசை சேர்ந்த மன்னனாவான். கிபி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் ஹரிஹரர் மற்றும் புக்கர் என்னும் யாதவ கொல்லா சகோதரர்கள் விஜயநகர பேரரசை தோற்றுவித்தார்கள். குமார கம்பனன் புக்கரின் மகனாவான். இவர் கிபி ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி இரண்டில் திருவண்ணாமலையை தலைநகராக கொண்டு தொண்டை நாட்டை ஆண்ட ராஜநாராயண சம்புவரையருடைய போரிட்டு வென்று தொண்டை நாட்டை கைப்பற்றினார். பின்னர் மதுரை சுல்தானகம் மீது படையெடுத்து அங்கள் சுல்தான்களின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தார். கிபி ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டில் முகமதியர்களின் ஆட்சி நிலைகுலையத் தொடங்கி கிபி ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வரை போராட்டம் நடைபெற்றது. குமார கம்பனன் கோயில் அறநிலையங்களின் பாதுகாப்பினையும் கடமையாக கொண்டு போர் புரிந்து பல தலைவர்களை பாண்டி நாட்டின் பொறுப்புகளில் அமர்த்தினார். மதுரை படையெடுப்பின் போது உடனிருந்த இவரது மனைவி கங்கதேவி மதுரை முற்றுகையையும் வெற்றிகளையும் மதுரா விஜயம் என்ற தனது சமஸ்கிருத நூலில் பதிவு செய்துள்ளார். கோபாலா என்னும் பசுகளை காக்கும் பொறுப்பு கொண்டோர் என்பதிலிருந்து கொல்லா வந்ததாக அறியப்படுகிறது. அதாவது கோபாலா என்ற வார்த்தையிலிருந்து கொல்லா என்ற வார்த்தை வந்ததாக அறியப்படுகிறது. கோபாலா என்றால் பசுக்களை காக்கும் பொறுப்பு கொண்டவர்கள் என்று அர்த்தம். இவர்களில் தமிழ் nayakkar என்றும் அழைக்கப்பட்டனர். இந்த சமுதாயத்தில் பல உட்பிரிவுகளும் இருக்கின்றன. அந்த பிரிவுகளை காணலாம். அஷ்டாந்திர கொல்லா, மொன் கொல்லா, காடு கொல்லா, ஊரு கொல்லா, தூமாட்டி கொல்லா, பூஜா கொல்லா, கர்ண கொல்லா, கோண கொல்லா, பத்ர கொல்லா, போகநாட்டி கொல்லா, எர்ர கொல்லா, பால கொல்லா, மேகல கொல்லா, தோக்கல கொல்லா, குரும கொல்லா. அதாவது இந்த குரும கொல்லா என்பதை குறும்ப கொல்லா என்றும் அழைப்பார்கள். இவர்களில் காடு கொல்லா என்பவர்கள் கங்கை நதி தீரத்திலிருந்து வந்ததாகவும், ஊரு கொல்லா என்பவர்கள் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இவர்களுக்குள் எந்த திருமண பந்தமும் கிடையாது. அஸ்தாந்திரம் என்றால் நீதிமன்றம் என்று பொருள்படுவதால் இந்த பிரிவினர்கள் ஆதியில் கொல்லா இனத்தவர்களுக்கு நீதி சொல்லும் மக்களாக இருந்திருப்பார்கள் எனப்படுகிறது. துமாட்டி கொல்லா, பாகநாட்டி கொல்லாவார்கள் முக்காலத்தில் பாகநாடு என்று அழைக்கப்பட்ட நெல்லூரை பூர்வீகமாக கொண்டவர்கள். கொல்லாக்கள் ஆணிரைகளை மேய்ப்பது, அதாவது ஆடுகள் மேய்ப்பது சமூக தொழிலாக கொண்டாலும் போர் மரபினர் என்றும் கூறப்படுகிறது. எனவே இவர்கள் பெரும் மன்னர்களாகவும் பாளையக்காரர்களாகவும் இருந்து வந்துள்ளனர். விஜயநகர பேரரசின் அரசர் கிருஷ்ணதேவராயர் காலத்தில் பலிஜா என்னும் பட்டத்தின் கீழ் இடங்கை ஜாதிகளான கொல்லா, கவரை என்னும் கவரா ஆக்கப்பட்ட தமிழின குடி கவரையை இனமாற்றி ஒட்ட போயர் மற்றும் பலரை திரட்டி பலிஜா என்னும் வணிக பிரிவை உண்டாக்கினார்கள்.
மதராஸ் மாகாண கெசட்டர்ஸ் என்னும் அரசு ஆவணத்தின்படி பலிஜாக்கள் உண்மையான தொழில் ஜாதிகளை குறிக்காத மற்றும் தொழில்சார் குறியீடு என்று கூறப்படுகிறது. கொல்ல பலிஜாக்கள் பொதுவாக கொல்லா என அழைக்கப்படுகின்றனர். இவர்கள் தங்களை Naidu என்று அழைத்துக் கொள்கின்றனர். கம்ம பலிஜாக்கள் கம்மாக்களுடன் அடையாளம் காணப்படுகின்றார்கள். மேலும் லிங்க பலிஜா என்னும் பானாஜிகா கனரா லிங்காயத்துக்களுக்குள் பிரபலமான வார்த்தையாக தெரிகிறது. கிருஷ்ண தேவராயரின் ஆட்சி காலத்தில் அரசுகளின் சமூகமான காப்புகளுக்கு ஆட்சித்துறையில் அதீத முக்கியத்துவம் வழங்கப்பட்டது. இதனால் விஜயநகரத்தை உருவாக்கிய கொல்லவார்கள் செல்வாக்கு இழந்தனர். எனவே கொல்லவார்களின் தலைவரான மகா மண்டலேஸ்வரர் நாமக nayakkar கோபமுற்று தக்க சமயத்தை எதிர்பார்த்து காத்திருந்தார். இந்த காலகட்டத்தில் தான் மதுரையில் விஜயநகருக்கு பணிந்த பாண்டிய அரசுக்கும் சோழ அரசுக்கும் கலகம் உண்டது. கலகத்தை அடக்கி பாண்டியனுக்கு நாட்டை மீட்டுத்தர ராயர் நாகமரை பணிந்தார். மதுரை சென்று வெற்றி கொண்ட நாகமர் மதுரையை பாண்டியனுக்கு தர மறுத்தும் மதுரையை கொல்லவார் நாடாக்கவும் வேண்டி கலகம் செய்தார். எனவே ராயர் நாகமரை வென்று வர நாகமரின் சொந்த மகன் விஸ்வநாத நாயக்கரை அனுப்பினார். விஸ்வநாதன் தன் தந்தையை வென்று ராயர் முன் நிறுத்தினார். ராயர் விஸ்வநாதனின் விசுவாசத்தை மெச்சி மதுரையை விஸ்வநாத நாயக்கருக்கு அளித்தார். மதுரையில் nayakkar ஆட்சி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் நிறுவப்பட்டது. கொல்லவார் இன மக்கள் பல பாளையங்களாக ஆட்சி செய்தனர். ஜமீன்களாக பிரித்து ஆட்சியை நிலைநாட்டினார்கள். அந்த பாளையங்களை பற்றி காணலாம். ஏற சக்க நாயக்கனூர், கந்தப்ப nayakkar, தேவாரம் போன்ற பகுதிகளை ஆண்டார். போடி நாயக்கனூர் திருமலை போடி nayakkar, பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மு nayakkar, எட்டயபுரம் ஜெகவீரபாண்டிய எட்டப்ப nayakkar, அம்மைய நாயக்கனூர் கத்திர nayakkar, அம்பாத்துறை மாக்கள nayakkar, தவசுமடை சுடலை nayakkar, எம்மகலாபுரம் காமுலக்கிய nayakkar, மாரநாடு சின்ன அழகிரி nayakkar, மதுர் வெங்கடசாமி nayakkar, சொக்கம்பட்டி பள்ளமுத்து nayakkar, ஏற்றியோடு முத்து குமாரவேலு வெள்ளகொண்டாம nayakkar, பள்ளியப்பா நாயக்கனூர் பள்ளியப்பா nayakkar, இடையகோட்டை ஜமீன் பம்பார nayakkar, மம்பாரா ஜமீன் சக்காராம் தொம்ம nayakkar, பழனி பாளையம் வேலையாத nayakkar, ஆயக்குடி ஜமீன் கொண்டாம nayakkar, விருப்பாஷி ஜமீன் குப்பால nayakkar, கன்னிவாடி ஜமீன் ஆண்டியப்ப nayakkar, நாகாலபுரம் பாளையம் சமுத்திரபாண்டிய nayakkar, எதிலப்பா நாயக்கன்பட்டி ஜமீன் தளி எதிலப்பா nayakkar, காடல்குடி பாளையம், குளத்தூர், மேல்மாந்தை, ஆற்றங்கரை பாளையம், கோலார்படி ஜமீன் போன்றவற்றை தளி எதிலப்பா nayakkar ஆண்டார். துங்கவதி ஜமீன் சிலம்ப nayakkar, சிஞ்சுவாடி பாளையம் சம்பை nayakkar, தோட்டப்ப நாயக்கனூர் ஜமீன் கம்பம், காசியூர், வாராப்பூர், ஆத்திப்பட்டி போன்றவைகளை அவர் ஆண்டு வந்தார். கண்டம நாயக்கனூர் ஜமீன் சாமி ஆண்டி வேலப்ப நாயக்கரும், தும்பிஜி நாயக்கனூர் தும்பிஜி நாயக்கரும், இதே தும்பிஜி nayakkar நத்தம், சக்கந்தி, பெரியகுளம், குருவிகுளம், இலசை, மதுவார்பட்டி, கோம்பை, தொட்டை போன்ற ஜமீன்களையும், தொட்டையங்கோட்டை ஜமீனை பொம்மன நாயக்கரும், மலையம்பட்டி, ரோசலைப்பட்டி போன்றவைகளும் அவர் ஆண்டு வந்தார். சல்லிப்பட்டி ஜமீனை எர்ரம nayakkar, ஏழுமலை, ஆவலப்பன்பட்டி ஜமீன் ஆவலப்ப nayakkar, நிலக்கோட்டை ஜமீன், முள்ளியூர் ஜமீன் போன்றவைகளும் ஆண்டு வந்தார். கோப்பைய நாயக்கனூர் ஜமீன் கோப்பைய nayakkar ஆண்டு வந்தார். இந்த ஜமீன் பாளையங்கள் அனைத்தும் தமிழ்நாட்டில் உள்ள கொல்லா இன ஜமீன்கள் ஆண்ட பகுதிகளாகும். இவர்கள் ஆந்திராவிலும் ஜமீன்களாக பாளையக்காரர்களாகவும் ஆண்டு வந்துள்ளன. அந்த ஜமீன் பெயரையும் அந்த பாளையத்தின் பெயரையும் காணலாம். கோத்தகோட்டா ஜமீன் பெருமப்ப நாயர், கப்பத்ராலா ஜமீன் சோட்டா மடப்ப நாயர், துடிகொண்டா ஜமீன் முல்லப்ப நாயர், பண்டிகோனா ஜமீன் ராமநாயர், பண்டிகோண ஜமீன் வெங்கடப்ப Naidu, மத்திகரா ஜமீன் மல்லிகார்ஜுன Naidu, அஸ்பரி ஜமீன் குர்ஜி எல்லவ Naidu, எகர்லபாளையம் ஜமீன் புருஷ ராம Naidu, மண்டபம் பாளையம் போகி எல்ல Naidu, ஜனுலாவரம் ஜமீன் பசிவி Naidu, பலகொண்டானைய பள்ளி ஜமீன் மச்சினெனி கொண்டப்ப Naidu, புத்தூர் பாளையம் ஜமீன் புலிப்சி Naidu, கோனாராஜு பாளையம் எர்ரபசிவி Naidu, டொண்டூர் பாளையம் பெத்த கோபால Naidu, செனுமும்பள்ளி ஜமீன் பாப்ப Naidu, கொண்டாரரெட்டிப்பள்ளி திம்மல Naidu, கோதகோட்டா ஜமீன் சின்ன கோபால் Naidu, தாசரிப்பள்ளி பாளையம் வீரநகினி சித்தப்ப Naidu, எகர்லபாளையம் சித்தலபதி Naidu, முடிரெட்டிப்பாளையம் பெத்த நாகப்ப Naidu போன்றவர்கள் ஜமீன்களாக ஆந்திராவில் ஆண்டார்கள். இதே போன்று கர்நாடகாவிலும் பாளையங்கள் அமைத்து ஜமீன்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். அவற்றையும் காணலாம். பாவகடா எனப்படும் தலைமை பாளையம் வீரவல்லவ nayakkar, கண்ணமெடி தாளப்ப nayakkar, ராகிகுண்டா, குண்டலப்பள்ளி, கௌரா சமுத்திரம், நல்லிகனஹள்ளி, காமனகுண்டா, வட்ரேவு, ஜலப்பள்ளி, தோம்துமரி, நாகலமடிகி, புகடூரு, கங்காவரம், மாச்சராஜனஹள்ளி, கியாடிகுண்டா, பென்ட்லி ஜீவி, கியாதகனசெர்லு, கியாதிகுண்டா, பியாடனூர், கடபலகேரே, விருப்ப சமுத்திரம், நேரலகுண்டா, கவுட்டடி, கும்மகட்டா, கோமனஹள்ளி போன்ற ஜமீன் பாளையங்கள் இவர்கள் கர்நாடகாவில் ஆண்ட பாளையங்களாகும். கொல்லவார் சமுதாய மக்கள் பல பட்டங்களில் அழைக்கப்படுகிறார்கள். Naidu, nayakkar, நாயர், பிள்ளை, கவுடா, ராயுடு, ரெட்டி போன்ற பட்டங்கள் இவர்களுக்கு வழங்கப்பட்டு அழைக்கப்படுகின்றன. இவர்களுடைய நெருங்கிய தொடர்புடைய ஜாதிகளின் பெயரை காணலாம். தெலுங்கின குடிகள் கம்மா, ரெட்டி, பலிஜா, காப்பு போன்ற சமுதாயமாகும். இவற்றில் கம்மவார்கள் தொட்டிய நாயக்கரின் பிரிவு என ஜே ஹெச் நெல்சன் என வரலாற்று ஆசிரியர் பதிவு செய்துள்ளார். கம்பளத்து nayakkar என்று அழைக்கப்படும் ஒரு பெரும் தெலுங்கு சாதியில் உள்ள ஒன்பது கம்பளங்களின் ஒருவரே கம்மவார் நாயக்கர்கள் என தமிழகத்தில் நாடோடிகள் என்னும் புத்தகத்தில் பக்தவச்சல பாரதி என்ற வரலாற்று ஆசிரியர் குறிப்பிட்டுள்ளார். கம்பளம் ஒன்பது, தொட்டியம் பதினெட்டு என்பது நாடறிந்த உண்மையானாலும் அவை எவை என்பதில் கருத்து மாறுபாடு உள்ளதாகவும் மணப்பாறை வட்டத்தில் உள்ள சமுத்திரம் கிராம குடுகுடுப்பு நாயக்கர்கள் கூற்றுப்படி ஏக்ரவார், தோக்லவார், கொல்லவார், சில்லவார், கம்மவார், பாலவார், தூளவார், எர்ரிவார், நித்திரவார் என்ற ஒன்பது கம்பளங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. காப்புகள் வேளாண் சமூக மக்கள். கொல்லா எர்ர கொல்லா கம்பளத்தார்கள் மேய்ச்சல் சமூக மக்கள். ஜே ஹெச் நெல்சன் என்ற வரலாற்று ஆசிரியர் தி மதுரா கண்ட்ரி ஏ மேனுவல் என்னும் நூலில் Naidu பட்டம் கொண்ட பலிஜாக்கள் அந்த காலத்தில் பூணூல் அணிந்திருந்தனர் என்றும், ஆனால் மதுரை நாயக்கர்களின் வாரிசுகள் பூணூல் அணிவதில்லை என கூறி மதுரை நாயக்கர்களால் தொட்டிய கம்பளத்தார்கள் என்றும் கருத்து வலு சேர்த்தார். மேலும் சாகித்ய அகாடமி விருது பெற்ற காவல் கோட்டமும் பல ஆதாரங்களுடன் நிறுவுகிறது. இருந்தாலும் மதுரை அரசிகள் ராணி மீனாட்சி வரை அனைத்து அரசுகளும் பலிஜா காப்பு இனத்தவர்களே என்றும் தற்காலத்தைய மரபணுவியல் படி சமீபத்தில் இரத்த மாதிரிகளை கொண்டு ரிசர்ச் கேட் என்னும் அமைப்பு ஆய்வு செய்து முடிவுகளை வெளியிட்டது. அதன்படி கொல்லா மற்றும் காப்பு மிக நெருங்கிய இரத்த சம்பந்தம் கொண்டவர்கள் என்று நிறுவியுள்ளனர்.
கொல்லா இனத்தவர்களின் இயல்புகளை தனது நூலில் எட்கர் துர்ஸ்டன் எழுதியுள்ளார். சமுதாயத்தில் மிக உயர்ந்த இடத்தில் இந்த சமுதாய மக்கள் இருந்து வருகின்றனர். இவர்கள் காப்பு, கம்மவர், பலிஜா நாயுடு சமுதாயத்தவரிடம் பெண் கொடுத்து பெண் எடுக்கும் அளவுக்கு நெருங்கிய மக்கள் என்றும், பிராமணர்கள் இவர்களிடத்தில் எந்த பொருளையும் வேறுபாடு பார்க்காமல் வாங்குவார்கள் என்றும், சதாதா ஸ்ரீ வைஷ்ணவ என்ற மரபினரையே தங்கள் திருமணங்களை நடத்த பணிப்பார்கள் என்றும், காப்பு இனத்தவர்களுக்கும் இவர்களுக்கு எந்த பாகுபாடும் இல்லை என்றும், இவர்களுக்குள் ஏற்படும் சண்டை சச்சரவுகளை ஜாதி பெத்த என்ற ஜாதி பெரியவரின் முன்னிலையில் தீர்த்து கொள்வார்கள் என்றும் அவருடைய வரலாற்று நூலில் குறிப்பிட்டுள்ளார். இவர்களுக்குள் நடக்கும் எந்த முக்கிய நடைமுறையையும் தங்கள் ஊர் பெரியவர் முன்னிலையில் தான் நடத்துகின்றனர். இவர்கள் ரேணுகா தேவி, எல்லம்மா, முனீஸ்வரர், திருமால், சிவன், மல்லண்ணா, அழகர், போலேரம்மா போன்ற குலதெய்வங்களை வணங்குகின்றனர். இவர்கள் வட தமிழகத்தில் அதிகம் உள்ளதால் அங்குள்ள Vanniar பட்டம் கொண்ட பள்ளி சாதி தமிழர்களின் பச்சையம்மன் விழா, திரௌபதி அம்மன் விழா முதலியவற்றை சிறப்பாக செய்கின்றனர். இவர்களின் விழாக்களில் தெலுங்கில் பாடல்கள் பாடப்படுகின்றன. இந்த சமுதாயத்தில் குறிப்பிடத்தக்க நபர்கள் புகழ்பெற்று வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த சரித்திர நாயகர்களை காணலாம். ஹரிஹரர், புக்கர், குமாரகம்பனன், சாளுவ கங்காதேவி, நாகம்ம nayakkar, ஸ்ரீ கிருஷ்ண தேவராயர், சாளுவ நரசிம்ம தேவராயன், விசுவநாத nayakkar, திருமலை nayakkar, சொக்கநாத nayakkar, ராணி மங்கம்மாள், வீரபாண்டிய கட்டபொம்மன், விருப்பாச்சி கோபால் nayakkar, ஊமைத்திரை போன்றவர்கள் சரித்திர நாயகர்கள் ஆவார்கள். இதே சமுதாயத்தில் பல சமூக போராளிகளும் உருவாகியிருக்கிறார்கள். சங்கொலி ராயண்ணா சுதந்திர போராட்ட தியாகி கர்நாடகா, தொட்டி கொமரையா பழங்குடி மக்களின் உரிமைக்காக போராடிய வீரர் தெலுங்கானா போன்றவர்களும் அரசியலிலும் பெரிய இடத்தில் சாதித்திருக்கிறார்கள். அவர்களையும் காணலாம். சித்தராமையா கர்நாடக முதல்வர், யனமல ராமகிருஷ்ணடு தெலுங்கு தேசம் கட்சி அவைத்தலைவர், சட்டப்பேரவைத் தலைவர், முன்னாள் நிதியமைச்சர் ஆந்திரா, படுகுல லிங்கையா ராஜ்யசபா எம்பி தெலுங்கானா, பண்டாரு தத்தாத்ரேயா இமாச்சல பிரதேச ஆளுநர், சத்யநாராயணன் தி நகர் எம்எல்ஏ, அனில்குமார் வேளாண் துறை அமைச்சர் ஆந்திரா, தெலசனி சீனிவாஸ் திரைப்படத்துறை அமைச்சர் தெலுங்கானா, ஏ சக்கரபாணி முன்னாள் சட்டப்பேரவை தலைவர் ஆந்திரா மற்றும் இந்த சமுதாயத்தில் முக்கிய பிரமுகர்களும் இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள். அவர்களை காணலாம்.
ரயாங்க கிருஷ்ணய்யா அனைத்து இந்திய பிற்படுத்தப்பட்டோர் ஆணைய தலைவர், ஜங்க கிருஷ்ணமூர்த்தி ஒய்எஸ்ஆர் சிபி பிற்படுத்தப்பட்டோர் பிரிவு தலைவர் போன்றவர்களும் இந்த சமுதாயத்தில் முக்கிய பிரபலங்களாக வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த வரலாற்று சான்றுகளை வைத்து பார்க்கும்போது கொல்லா சமுதாய மக்கள் மன்னர்களாகவும் பாளையக்காரர்களாகவும் ஜமீன்களாகவும் போர்ப்படை தளபதிகளாகவும் போர்ப்படை வீரர்களாகவும் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. மன்னர்கள் ஆட்சி காலத்தில் கொல்லா சமுதாயத்தைச் சேர்ந்த மன்னர்கள் tamilnadu மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா போன்ற தென்னிந்திய பகுதிகளில் பல இடங்களில் ஜமீன்தாராகவும் பாளையக்காரர்களாகவும் தங்கள் ஆட்சியை நிரூபித்திருக்கிறார்கள். இன்றும் இந்த சமுதாய மக்கள் tamilnadu முழுவதும் மட்டுமின்றி ஆந்திர பிரதேசம், கர்நாடகா போன்ற பகுதிகளில் அதிக மக்கள் எண்ணிக்கை கொண்ட சமுதாயமாகவும் விளங்குகின்றார்கள். தமிழ்நாட்டில் வாழும் இந்த சமுதாயத்தினர் தமிழ் மொழியில் அதிகமாக பேசுகிறார்கள். அதேபோன்று தெலுங்கிலும் பேசக்கூடிய மக்களும் இருக்கின்றார்கள். இதே போன்று ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களில் வாழும் இந்த சமுதாய மக்கள் அந்தந்த மாநில தாய்மொழியை பேசினாலும் தெலுங்கு மொழிகளையும் பேசுகிறார்கள். இரண்டு மொழிகளையும் பேசக்கூடிய மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இந்த மக்கள் அதிக அளவில் பரவி வாழ்கிறார்கள். கல்வியில், பொருளாதாரத்தில், தொழிலில், சமூக வாழ்க்கையில் என்று அவர்கள் உயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள். அதேபோன்று அரசியலிலும் பெரிய அளவில் சாதித்திருக்கிறார்கள், சாதித்து கொண்டு இருக்கிறார்கள். மிக பெரும் வாக்கு வங்கியை வைத்திருக்கும் தமிழ் சமுதாயமாக, தெலுங்கு பேசக்கூடிய தமிழ் சமுதாயமாக தமிழ்நாட்டில் வாழ்கிறார்கள்.